அப்புறம் நீ எப்படி பழிப்ப?
இல்லைங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சிக்கலாங்க.
ஏம்மா அந்த அது மௌனமாக அது பேர்.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா
ஆடு மாடு கூட மௌனமாக தாங்குது. நீ என்ன மனுஷன் போய் மௌனமாக்குறன்ற? எந்த மாடாவது ஓன்னு கத்திக்கினா போகுது, மௌனமாக தான்ப்பா போகுது. நான் கடவுளை அறிஞ்சிச்சு. பட்டியில் ஆடு கட்டிட்டீங்கன்னா நூறு ஆடு ஒன்றா சத்தமே இல்லாத பட்டும் கிடக்குது. மௌனம் தான் அது பேர். அது இல்லை மௌனம். இந்த மௌனம் சூத்தில் ரத்தம் கொட்டிடும், வேலை வெட்டி செய்ய முடியாது. மூணு வீட்டில் உட்காந்துன்னு சோறாக்கின்னு கடைக்கு போய் லெட்டர் எழுதி கொடுத்துக்கிறது மௌனம் இல்லை. மௌனம்ன்றது அது வேறு பெருசு. அது அதை செய்யறது அவ்வளோ ஈஸி இல்லை. நீ வேலை வெட்டியெல்லாம் மறந்துடணும், குடும்பத்தை மறந்துடணும். மௌனத்தில் இருந்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சும்மா பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா மௌனமாக தாங்கிற. ஒரு ஹவர் படிக்கிறியா?
இல்லை, மனதாலையும் எதுவும் சிந்திக்காம இருக்கிறதானே.
அதான் மனதால் யோசிக்காமல் எப்படி இருப்ப சொல்லு. அப்போ மனதாமல் யோசிக்கலன்னா நீ வேலை வெட்டி செய்ய முடியாது. உலகம் இருக்குதா இரு இல்லையான்னு தெரியாது. முடியுமா உன்னால் அரை மணி நேரம் மௌனம்? சும்மா இல்லை நைனா, விளையாட்டு இல்லை, இது ரொம்ப கடினம். உட்கார். பன்னெண்டு வருஷமாகறாரு, பத்து பதினோரு வருஷமாகறாரு. இவர் பேர் அந்தோனி ஜெபராஜ், சைதாப்பேட்டிலேருந்து வர்றாரு. பதினோரு வருஷமாகறாரு. மௌனத்தில் இருக்க ட்ரை பண்ணுறாரு, முடியல. வாயெல்லாம் வெந்துடும், தண்ணி கூட குடிக்க முடியாது. மௌனம் சும்மா வாய் மூடிக்கணும். நான் மௌனங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதங்கன்றது இல்லை. அதுக்கு ஒரு இடங்குது உடல்ல. அந்த இடத்துல இருந்தீங்கன்னா வாயில் ரத்தம் கொப்பளிக்கும். அதையெல்லாம் தாண்டி நிற்கணும். அதான் ஞானம்.
ஐயா, உங்களுக்கு இது வரைக்கும் சிஷ்யன் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க.
சொல்லுப்பா. ஆமாம்,
நீங்கள் சிஷ்யனா ஏற்கணும்னா என்ன நிலையை அவங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நான் சொல்கிறதெல்லாம் பின்வாங்க. பொண்டாட்டியை விட்டுட்டு வரணும், விட்டுட்டு வந்துடணும். குடும்பத்தை விட்டுட்டு வரணும், விட்டுட்டு வந்துடணும். வேலை வெட்டி விட்டுட்டு வந்துடணும், விட்டுட்டு வந்துடணும். பிச்சை எடுத்து துண்ணணும்னு இதெல்லாம் கேட்டால் என் சிஷ்யன் யாருன்னா கேட்பா? நான் சொல்லு. ஒருத்தன் கூட கேட்கல.
சரி, ஒரு ஒரு சிஷ்யன் வந்து குருவை எப்படி ஏற்றுக்கணும்?
குரு சொல்கிற வழிப்படி நடந்தான்னா உண்மையான சிஷ்யன். சரி, குரு சொன்ன சொல்லி பாரு, அந்த ஆளுக்கு வேலையில் வயசாகி போய் நமக்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் வச்சுன்னு போனால் அவன் சிஷ்யனுக்கு த சும்மா சொல்லின்னு போகிறது. இப்போ என்ன கூட ரோட்லாம் குரு வணக்கம் குருன்னுவான், சாமியே வணக்கன்னுவான். நான் சாமியும் இல்லை குருவும் இல்லை, நான் சாதாரண ஆசாமி. அப்படி தான் நான் நினச்சி போகிறது.
ஐயா, இப்போ வந்து நீங்களும் வந்து இப்போ சிஷ்யனா ஏற்றுக்கிற நிலை இல்லை நீங்கள் சொல்கிற இதுக்கு.
ஆமாம்,
நானும் உங்களை வந்து குருவாக வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து ம ம- முடியாத நிலை.
முடியாது முடியாது.
ஆனால் நான் இப்போ மானசீக குருவாக உங்களை நான் ஏற்றுன்னு இருக்கேன்.
அது நிறைய சொல்லிக்கினே இருக்கலாம்.
இல்லை இல்லை
உங்கள் கடவுளை கூட நான் மானசீக கடவுளாகிறேங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னே ஒரு மகன் இறந்துட்டு போயிருப்பார்.
ஆ
அவரை இவன் சொல்லுவான், நான் மானசீக குருவாக ஏற்றுக்கணுங்க. என்ன மானிசம்? அவன் சொன்னதை கேட்கணும், அவன் தான் சிஷியன். மானிச குருன்னா மானிசம் இல்லாத குருன்னாக்குது.
மா
சும்மா நீ நம்மளா ஒரு பிரமை. அவர் எனக்கு குருவுங்க, அவருக்கு சொற்படி நான் கேட்பேங்க, அவர் வழியை நான் பின்பற்றுங்க, இதெல்லாம் சொல்லிக்கலாம். இதான் மானிச குரு. ஆனால் அவர் என்ன சொன்னார்? எப்படி குருன்னா என்ன அர்த்தம்?
அதாவது நம்மள நம்மள நம்மளுக்குள்ள ஒரு தேடலை வந்து தேடலை வந்து அந்த குரு மூலயமா கிடைக்கிறது வந்து வ- வ- குருவா ஏற்றுக்கிறேன்
குருன்னா தேடல் அது உன் மனகுரு, அது மனகுரு மனகுரு. ஆனால் உண்மையான குரு சொல்கிறத ஒரு சீடனால் நிற்க முடியாது இந்த காலத்தில். நேற்று கூட ஒரு விஷயம் கேட்டார். கௌதம புத்தர் பெரிய மகான், அவர் அவர் சீடருங்களே விஷம் வச்சு கொண்டாங்க. எப்படி சீடர்னு சொல்கிறது? அவ்வளோ பெரிய மகான் சொல்லுங்க, கொல்ல முடியுமா? இல்லை அவ்வளோ பெரிய மகானுக்கு சீடருங்க கொல்ல போகிறாங்க தெரியாதா? சொல்லு. அப்புறம் எப்படி சீடன்? எல்லாம் சீடன் தான், பேர் என்னமோ சீடன் தான், ஆனால் செய்தானே. முந்தா நாள் கூட ஒரு அம்மா எங்கேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து எங்கேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஏதோ ஒரு இதில் இருந்தாங்க, கேரளாவிலேருந்து. அவங்க இருந்த ஆசிரமத்தில் அந்த குருவை சீடை அதுக்கு அடுத்தபடியாக ஒரு கொண்டு போட்டாராம். இவன்லாம் சீடனா? சீடன் தானே இவ்வளோ நாள் சொல்லியிருந்தான், சீடன் எப்படி ஒத்துக்கிறது?
இல்லையா?
அதனால் பேசுறதெல்லாம் வேற, கடைப்பிடிக்கிறது கடை கடைக்கு அது வைராக்கியத்தோடு நிற்கிறது வேற. அது சாத்தியம் இல்லாது இந்த காலகட்டத்துக்கு சாத்தியம் இல்லை.
ஒரு சிஷ்யனுக்கு தெரியப்படுத்துறது ஒரு குரு வந்து தெரியப்படுத்துனாருன்னா அவங்கள குருவா ஏத்துக்கலாம் இல்லையா?
எல்லாரும் நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று தெரியப்படுத்திக்கிந்தாங்கிறாங்க. உன் தாய் ஒன்று தெரியப்படுத்தினா, உன் தகப்பன் ஒன்று தெரியப்படுத்தினா, நீ படிக்க போன இடத்துல ஒன்று தெரியப்படுத்தினா, நீ பழகின நண்பர்கள் ஒன்று தெரியப்படுத்தினா, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் தெரியப்படுத்திக்கிந்தாங்கிறாங்க.
அப்போ அவங்க அந்தந்த விஷயத்துல அவங்க அவங்க குரு தானே
ஆனால் ஆயிரம் பேர் உங்களுக்கு எதை தெரியப்படுத்தினாலும் உங்கள் மனம் எதை ஏற்குதோ அதை மட்டும்தான் நீங்கள் எடுப்பீங்க. தெரியப்படுத்துந்த இவங்கெல்லாம் பெரியவங்க, இவங்கெல்லாம் தெரியப்படுத்துந்த நம்ம எடுத்துக்கணும்னு யாரும் எடுத்துக்க மாட்டோம். உங்கள் மனசுக்கு இவர் சொல்கிற சரி, எனக்கு பிடிக்குது எடுத்துக்கிறேன், அட அந்த அளவுக்கு வேற இல்லையா அந்த ஆள் சொல்லுவாங்க, அப்படி தான் போகும் உலகம். இதுதான் மனசனுடைய செயல்பாடு.
இல்லை, நீங்க சொன்னதை எனக்கு ஏ- ஏ- ஏத்துக்கினேன் நான்.
அதை தான் சொல்கிறேன்.
அதான் ஏத்துக்கணும்.
நீங்கள் நீ
நான் நீங்க இதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு நீங்க பதில் வந்து சொன்னீங்க. அந்த பதில் வந்து நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து அந்த பதிலுக்கு நான் விடை ஆராய்ஞ்சேன். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன ஒரு பதில்ல எனக்கு விடை கிடைச்சிச்சு. அது நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ வந்து நான் கேட்டேன், மறுபிறவி வேணாம் என்னட்டு ஏன் மகான்கள்லாம் சொல்றாங்க, இது வந்து படைப்புல அற்புதமானது தானே மனித பிறப்பு அப்படின்னு சொன்னதுக்கு ஐயா என்ன சொன்னார்னா, அவங்க நிலைக்கு அது சரி, உன் நிலைக்கு நீ சொல்றது சரின்னு சொன்னார். ஆனா அவர் வந்து இதுதான் நான் மானசீகமா அவரை குருவா ஏத்துக்கினேன். என்னடா இப்படி பதில் சொல்லிட்டாருன்னு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் யோசிச்சேன். அப்புறம் சாப்பிட்டு நானே வந்து அவர் என்ன சொன்னார், அவர் கேள்வி நான் நீ நினைக்கிறது உனக்கு சரின்னு சொன்னார். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்ன்றது இவர் மானசீகமா எனக்கு குருவா இருந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி சொல்ல சொல்ல
அதுதான் இது வந்து இப்போ நான் இந்த மீடியாவில் பேசுகிறேன். முந்தா நாள் ஒரு அம்மா சிங்கப்பூர்லேருந்து எனக்கு ஃபோன் கால் பண்ணுறாங்க. அவங்க நிறையா இந்த மாதிரி அன்னதானத்துக்கு அதுக்கு இதுக்கு டொனேஷன் பண்ணுறாங்க. அந்த அம்மா என்ன பே ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு, இது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணல, ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணுறாங்க. சாமி, எத்தனையோ ஆன்மீகம் நெட்டில் வருது, ஆனால் இந்த மாதிரி தெளிவான ஆன்மீகம் யாருமே சொல்லலை. நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க, இவ்வளோ பேர் செலவாகுமா? உடனே நேற்று காலையில் முப்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுக்கிறாங்க. யாருன்னு எனக்கு தெரியாது.
அதே நேரத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, என்னங்க நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட உங்கள் தோற்றத்தை பார்த்து எவ்வளோ எதிர்பார்த்துங்க, நீங்கள் ஒன்றுமே விஷயம் இல்லைங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச தம்ப சொல்ல முடியும்ன்ட்டு. ஏன்னா நான் பேசுகிறதே ஒருத்தனுக்கு பிடிக்கும், நான் பேசுகிறதே ஒருத்தனுக்கு பிடிக்காது. ஒருத்தன் நான் பேசுறதை ஏற்றுப்பான், ஒருத்தன் ஏற்றுக்க மாட்டான். எல்லாரும் ஏற்றுக்கணும்னு நான் விரும்பக்கூடாது, யாருமே ஏற்றுக்க மாட்டான்னு நான் அவநம்பிக்கைப்படக்கூடாது. இதுதான் உலகம். அதனால்
இல்லை, நான் உங்களை மனசார குருவா நினைச்சு தொட்டு நான் ஏற்றுக்கினேன்.
அது உங்கள் ச உங்கள் இல்லை இல்லை கிடைக்கும் கிடைக்கும்.
ஏற்றுக்கிறதுல எனக்கு விடை கிடைச்சிருக்கு. அந்த விடையை நீங்கள் விருப்பப்பட்டா நான் சொல்கிறேன்.
அது உங்களுக்குள்ளே உங்கள் மனத்துக்குள்ளே கேள்வி கேட்கும்போது எப்பவுமே இந்த பாதையினுடைய நிலையே என்ன தெரியுமா? இந்த பாதையில் வர்றதுக்கு முன்னே மனுஷனுக்கு பல சந்தேகங்கள் மனசுக்குள்ளே வர்றது இயற்கை. இந்த சந்தேகங்களை வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டால் தெரியுமா, இவரை கேட்டு பார்க்கலாமா, அப்போ அவர் தெரியலன்றார், இன்னொருத்தரை கேட்டு பார்க்கலாம், இப்படியே தேடும், எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கும். ஏன்னா மனுஷனுடைய ஒரு மனுஷனுடைய மனசில் ஒரு கேள்வி எழுந்ததுன்னா இன்னொருடைய மனுஷனுடைய மனசில் அதுக்கு பதில் எழுந்திருக்கும். ஆனால் அந்த மனுஷன் யாருன்னு தெரியாமல் இருக்கும். இதை தேடிக்கினே போகும்போது ஒரு இடத்துல கிடைச்சிடும். அவன் இவ்வளோ பேரை தேடிக்கினே போன ஒன்று அந்த விடை எங்கே கிடைச்சதோ அங்கே ஸ்டாப் ஆகிடுவான், அவன் நின்றுடுவான்.
அப்போ உங்களை குருவா ஏற்றுக்கினாங்க.
ஏன்னா அவன் தேடினது கிடைச்சி போச்சு, அதுக்கப்புறம் அவன் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் சில பேருக்கு விடையே கிடைக்காம தேடி நிற்பான். ஏன்னா அந்த கேள்விக்கு விடையே இருக்காத கேள்வியை கேட்டுன்னு தெரிவான். ஒரு கேள்வி இருந்தால் விடை இருக்கணும், ஆனால் விடையே இல்லாத கேள்வி கேட்டுன்னு தெரிஞ்சான்னா அவனுக்கு கடைசி வரைக்கும் வாழ்நாளில் விடையே கிடைக்காது, அவனுக்கு எங்கேயுமே பதில் கிடைக்காது, அவனுக்குள்ளவே அவன் அழிஞ்சிடுவான். இப்படி சில விஷயங்கள் இந்த உலகம்ன்றது. ஏன்னா இப்போ ஒரு தாய் வயிற்றுல ஒரே தாய் ஒரே தகப்பன், ரெண்டு பிள்ளைங்க பிறக்குது. அப்போது ஒரு தாய் விந்துல ஒரு தகப்பனுடைய விந்துல பிறந்த குழந்தை ஒரே மாதிரி தாய் மாதிரியே இருக்கணும், தகப்பன் மாதிரியே இருக்கணும், தாய் குணமே இருக்கணும், தகப்பன் குணமே இருக்கணும். ரெண்டுக்கும் ரெண்டு புள்ளையும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த புள்ள ரெண்டுக்கும் ஒரே குணம் இருக்கணும். ஆனால் ரெண்டு புள்ளியில் ஒரு புள்ளையும் ஒரு புள்ளையும் கத்தி எடுத்து வெட்டிக்கிறான். ஏன் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த புள்ளியை இந்த மன வேற்றுமை வரலாமா? ஏன் வந்தது? அவன் உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு எண்ணங்கள் தோன்றுச்சு, இவன் உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி இவனுங்களுடைய எண்ணங்கள் தோன்றுச்சு, அவனுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு விடை கிடைச்சது, இவனுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி இவனுக்கு விடை கிடைச்சது. அப்போது ரெண்டு சில நேரத்தில் ஒத்து போகுது, சில நேரத்தில் எதிர்த்து நிற்குது. ஒரே தாய் வயிற்று பிள்ளைங்க தான். ஒரு தாய் வயிற்று புள்ளிக்கே இவ்வளோ வேற்றுமை இருக்குதுன்னா வேற வேற தாய் வயிற்றுல வேற வேற தகப்பனுக்கு பிறந்தவனுக்கு எவ்வளோ வேற்றுமை இருக்கும்? அதனால எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, நம்ம நம்பவே கூடாது. நம்பினா நம்மளை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் நான் நம்புறதே கிடையாது. சொல்லுங்கம்மா, சொல்லுப்பா, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
நேற்று ஒரு அம்மா தூக்கு போட்டு செத்துட்டாங்க நம்ம வீட்டாண்ட. நான் இங்கே இருந்தேன். அந்த அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, நிறைய சொத்து இருக்குது. கார்பரேஷனில் அவங்க வீட்டுக்காரர் வேலை செய்தார். காலையில் வட்டி, ஸ்பீட் வட்டி, வார வட்டி, மாத வட்டி, இப்படி பல வட்டிங்களை கொடுத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க. போதாதா சாப்பிட? பிள்ளைங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, போதும் இல்லை? தன்னை மேலே போய் கேஸு போட்டாங்க, கேஸு தோத்துச்சு. நேற்று காலையில் தற்கொலை பண்ணிக்கினாங்க. இது எதை சம்மந்தப்பட்டு சொல்கிறீங்க சொல்லுங்கள்? இதுக்கு எது காரணம்? எல்லா வசதிக்குது. இதுதானே மனுஷங்கிட்ட இருக்குது, இதனால தானே அழிவு வருது. இதை தான் திருத்திக்குங்கோன்றேன், இதை தான் சொல்லிக்கிறேன். இவர் சொன்னார் தெரியுமா, காலையில் நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு. அந்த வார்த்தை வரணும். ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சேன், நான் நல்லா இருக்கிறேங்க, போதுங்க எனக்கு. ஐயாயிரம் ரூபாய் வந்து போதுங்க எனக்கு, ஐயாயிரம் ரூபாய் வந்துங்க. ஐயாயிரம் ரூபாய் வரும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் போதா, ஐயாயிரம் ரூபாய் பத்தாது, ஐம்பதாயிரம் ரூபாய் ஓணும் நினச்சிட்டீங்கன்னா ஒரு கோடி வந்தாலும் பத்தாது. அப்போது இந்த இன்பமும் துன்பமும் எங்கே இருக்குது? வெளி உலகத்தில் தானே, இல்லை உன் மனசுக்குள்ளவே இருக்குது. அப்போ உன் மனசை சீர் பண்ணுங்கன்னு சொல்லிங்கிறேன். அதுக்கு தான் மனசை சுத்தம் பண்ணிட்டீங்களாவே உங்கள் வாழ்க்கை அமைதியான வாழ்க்கையாக இருப்பீங்க. மனசில் ஆயிரம் எண்ணங்களை போட்டு சொருவித்தீங்கன்னா நிம்மதி இல்லாத வாழ்வு வாழ்வீங்க. முதல்ல மனசு தான் இந்த உலக வாழ்க்கைக்கு பேஸ். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. மனசு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன். மனசு இருந்து உருவம் இருந்தால் அவன் ஞானி. மனசு மறைஞ்சதுன்னா மனம் போனால் அவன் பிணமாயிடுவான். இதுதான் உலக வாழ்க்கை. இல்லை நான் சொல்கிறதெல்லாம் சத்தியம், இல்லை நீ சொன்னதெல்லாம் சத்தியம், யாரும் சொல்ல முடியாது. அவன் சொல்கிறது அவன் சத்தியம். நான் பேசுறதெல்லாம் எனக்கு சரி, நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு சரி. இல்லை நான் சொல்கிறத தப்புன்னு நீங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்கிறது தப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அந்த உரிமை கிடையாது. நீங்கள் பேசுகிறீங்க, அது உங்களுக்கு சரி, சரின்னு தானே பேசுகிறீங்க. சரி இல்லைன்னா பேச போகிறதே இல்லை.
இல்லை, நான் உங்களை நான் குருவாக ஏற்றின பிறகு நீங்கள் சொன்னது சரின்றதுக்காக என் மனசு வந்து அதை திரும்ப திரும்ப யோசிச்சுது.
ஐயா நான் தான் சொல்கிறேனே, இருக்கட்டும் இருக்கட்டும், கிடைக்கட்டும், நல்லது, நல்ல விஷயம்.
அதில் எனக்கு பதில் கிடைச்சது. அந்த பதில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன். அந்த மறுபிறவி வேணான்னு சொன்னதுக்கு காரணம் எதுக்குன்னு
இப்போ ராமகிருஷ்ணர்கிட்ட, ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருந்தான். ஆனால் இந்த உலகத்துக்கு ராமகிருஷ்ணருடைய சீடர் யார் யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரே ஒரு சீடர் மட்டும்தான் தெரியும், விவேகானந்தர். ஏன்? அவர் தான் வெளி உலகத்துக்கு இந்த குருவை வெளிப்படுத்தினார். நான் பல முறை சொல்லுவேன், எந்த ஒரு குருவும் எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நான் இப்படி பட்டுவேன், நான் இத்தை பண்ணுவேன் அத்தை பண்ணுவேன், குருவுக்கே தகுதி இல்லாதவன். எந்த ஒரு குரு எனக்கு எதுவும் தேவையில்லை, ஒன்றும் இல்லை, பெங்களூர்லேருந்து வந்துக்கிறாரா இல்லையான்னு தெரியல. அவர் ஒரு சேர் ஒன்று செய்தார் எனக்கு. போன மாதம் தான் உபதேசம் வாங்கினார். ஒரு சேர் செய்தார், அது செங்கோல் கிங்கோல்லாம் வச்சு அந்த நித்யானந்தா சார் மாதிரி பண்ணிட்டார். அதை பார்த்த உடனே நான் பயந்தே போயிட்டேன். இது என்னடா வம்பு, நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டு போகிறாங்கன்னு.
ஏன்னா அந்த சேர்னுடைய ஆடம்பரம் அப்படி இருக்குது. அப்பா நான் சொன்னேன், நான் சாதாரணமாக உட்காருவேன், இந்த ஆடம்பரம் வாழ்க்கையெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணார், ரெண்டு சேரு ஒரு சோபா ஒன்று செய்து அனுப்பிச்சிட்டார். அந்த சோபாவில் கூட என்னால் உட்கார முடியல. ஏன் உட்கார முடியல? நீ நானும் ஒன்று இல்லையா? உன்னை நான் கீழே உட்கார வச்சுட்டு நான் மேலே உட்கார்ந்தா என்ன அர்த்தம் அது? அப்போ இன்னமும் நான் வானத்திலேருந்து குச்சா மாதிரியும் நீ மண்ணிலேருந்து வந்த மாதிரியும் இல்லை வருது. இந்த வேற்றுமையே விரும்புறதில்லை நான். போன மாதம் மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்து உபதேசம் வாங்கினார். நான் உள்ளே இருந்த சாமி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னார். எடுத்துக்கப்பான்னு. அப்போ பேசிக்கின்னு இருந்தேன் நான். அவர் அழுதுன்னுக்கிறார். நான் சொன்னேன், இங்கே வந்தால் அழுகக்கூடாது, சிரிக்கணும். சிரித்தா போதாது, சிந்திக்கணும். சிரிச்சிட்டீங்கன்னா விடை கிடைக்காது. சிரிச்சிட்டு சிந்திச்சிங்கன்னா விடை கிடைக்கும். சிந்திச்சு பாருப்பான்னு. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், சாமி ஒரு பத்து பேர் சீடருங்களை வச்சுக்கினாவ அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, அவரை பார்க்கணும் நான் டைம் வாங்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவர்கிட்ட நேரடியாக பேச முடியாது, இப்படிலாம் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பணக்காரங்க, இவ்வளோ படித்தவங்க வந்து உங்கள் காலில் ஊறாங்க, ஆனால் எங்கள் கூடவே சாப்பிட்றீங்க, எங்கள் கூடவே படுக்கிறீங்க, எங்கள் கூடவே உட்காந்துக்கிறீங்களே, இது எப்படின்ட்டு. அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஐயா உபதேசம் கொடுக்கும்போது நான் குரு, நீ சீடன். வெளியே வந்தால் நீ நானும் ஒன்று தான், உனக்குள்ள இருக்கிறது தான் எனக்குள்ள இருக்குது, எனக்குள்ள இருக்கிறது தான் உனக்கு, இல்லைன்னா வேற்றுமை இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம மனசை நம்ம சீர்படுத்திக்கணும். அப்போ தான் வேற்றுமை வராது அடுத்தவங்ககிட்ட. நான் உயர்ந்தவனா நினச்சேன்னாலும் இன்னொருத்தனை தாழ்ந்தவனா நினைப்பேன். நானும் இன்னொருத்தனை தாழ்ந்தவனா நினைச்சானா இன்னொருத்தன் என்ன தாழ்ந்தவனா நினைப்பான். அப்போது எனக்கு உயர்ந்தவனும் இல்லை, என்னை விட தாழ்ந்தவனும் இல்லை, எல்லாரும் சமம்னு நினச்சிட்டீங்கன்னா என்னை எவனும் தாழ்த்த மாட்டான், நான் எவனையும் தாழ்த்த மாட்டேன். அந்த மாதிரி இந்த மனப்பக்குவம் வர்றதுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படுது. அதை தான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன், பதிமூணு வருஷமாக பேசிங்கிறேன். இப்படி சொல்லுங்க சொல்லுங்கப்பா, டக்கு டக்குன்னு சொல்லணும். சொல்கிறா, மனுஷன் முதல்ல எப்படி வாழணும்? எங்கே போனாலும் ஒரு அடக்கம் இருக்கணும், எதையும் தெரிஞ்சுக்கணுன்ற விருப்பம் இருக்கணும். ஆனால் அடக்கத்தோட ஆன விருப்பமாக இருக்கணும், ஆணவத்தான விருப்பம் இருக்கக்கூடாது. அதனால் சொல்கிறான், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். ஒன்று மனுஷன் தூங்கணும், இல்லை மனுஷன் மூச்சுங்கணும். ரெண்டு தானே மனுஷனுடைய நிலை. ஆனால் அஞ்சு நிலை இருக்குது. ஆனால் அஞ்சு நிலை எல்லாராலும், எல்லாரும் மனுஷன்தான், ஆனால் எல்லாராலையும் அதை கடைப்பிடிக்க முடியாது. அந்த அஞ்சு நிலை என்னன்னு சொல்கிறேன். ஜாக்கிரதா. ஜாக்கிரதான்னா முழிச்சின்னு இருக்கிற நிலை. எது வந்தாலும் நமக்கு தெரியும், எது நடந்தாலும் நமக்கு தெரியும். இதுக்கு பேர் ஜாக்கிரதான்னு பேர்.
உறக்கான்னு ஒன்று இருக்குது, தூங்கிக்கினே இருக்குது, எது நடந்தாலும் தெரியாது, நம்மளே இருக்கிறோமா இல்லையான்னு தெரியாது. அது தூக்க நிலை. தூக்கத்திலேயே ஒரு கனவு காண்ற நிலை. தூக்கமும் இல்லை முழிப்பும் இல்லை, அது ஒரு கனவு நிலை. அதுக்கு பேர் சொப்பனான்னு பேர். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜாக்கிரதா, உறக்கா, சொப்பனா, இது சராசரி மனுஷனுடைய எல்லா மனிதர்களும் நடக்கிற தூக்கம் இது. ஆனால் இதை கடந்து ஞானிக்கு நடக்கிற தூக்கம் ரெண்டு இருக்குது. துரியம், துரியாதீதம் அப்படின்ட்டு. துரியம் என்னன்னா, நீ உட்காந்துங்கிற ஒன்று தூங்குவ, இல்லை மூச்சுன்னு இருப்ப. அவன் தூங்கவும் இல்லை மூச்சுன்னு இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருப்பான். அதுதான் தூங்காத தூக்கம். இந்த தூக்கம் எல்லாருக்கும் வருமானா எல்லாருக்கும் வராது. அந்த பாதையில் போனவனுக்கு மட்டும்தான் வரும். அதனால் சொல்கிறான், இது எப்போ வரும் இந்த தூக்கம்னா, இந்த ஐம்புலனுடைய ஆதிக்கம் எப்போ அடங்குதோ அப்போ தாண்டா வரும்ன்றான். நான் இருக்கிறேன், நான் பார்க்குறேன், நான் கேட்குறேன், நான் பேசுகிறேன் போது வராதுடு அப்படின்றான். அதனால் சொல்கிறான், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். சரி, இப்படி தூங்கினா என்ன பாருவோம்? நீங்கா சிவயோக நித்திரை கொண்டிருந்து தேங்காய் கருணை வெள்ளம் தேக்குவது எக்காலம். அது என்ன தூக்கண்டான்னா மனித தூக்கம் இல்லைடா, அது சிவ யோகண்டாதுன்றான். அந்த மாதிரியான தூக்கம். அதில் என்ன தெரியும்னா உலகம் தெரியாதுடா, கடவுள் தெரிய வேண்டான்றான். அப்போது நம்ம அந்த நிலையை போகணும், போனால் தான் அதை பற்றி உணர முடியும். தெரியாத கீழே உட்காந்து ஆகாயத்தில் என்னாக்குது என்னாக்குது என்னாக்குதுன்னு கேட்டோம்னா புரிஞ்சிக்கவே முடியாது, சொல்லவே முடியாது, அதை காட்டவே முடியாது. போய்ப்பார், அப்போ உனக்கும் உண்மை புரியும். அதனால் சொல்கிறான் அப்படி, தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கி தேக்கி வந்து நீங்கா சிவயோகம் நித்திரை கொண்டிருந்து தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு எக்காலம். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கு மறுப்பது எக்காலம். மனுஷன் ஒரு நண்பன்கிட்ட பேசுகிறான், அவனுக்கு ஆயிரம் கஷ்டங்குது. ஆனால் அந்த நண்பனுக்கு நான் கஷ்டப்படுறேன்னு என்னுடைய கஷ்டம் அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் எனக்கு அசிங்கம். அதனால் வரட்டு கௌரவத்துக்காக அவங்ககிட்ட சிரித்து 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 பேசின்னு இருப்பேன். அப்போ அவனா நினச்சிப்பான், இல்லை இல்லை நம்ம நண்பனால சந்தோஷமாக இருக்கிறான், வீட்டுக்கு போனால் உதப்படுவான். இது உள்ளுக்குள்ளவே வாடுறான் அவன். இது எப்படின்னா எந்த நேரமும் அவனை விட்டு நீங்கவே இல்லை, அது ஓயா கவலையான். சரி, இந்த ஓயா கவலையை விட்டு விலகணும்னா எப்படிறான்னா, நீ மனசை விட்டு விலகணும்டான்றான். மனசை விட்டு விலகுன்னா அந்த ஓயா கவலை உன்னை விட்டு விலகிட்டான்டான்றான். அதனால சொல்கிறான், ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல், வெளி தெரியாதது, உனக்குள்ளவே நீ உடைவ. உள்ளுடைந்து வாடாமல், ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிற மாயா பிறவி மாறா மாயா பிறவி மயக்கறுப்பது எக்காலம். மாயா பிறவி மயக்கறுத்து ஊடறுத்து காயா புரிக்கோட்டை கைவசம் கொள்வது எக்காலம். காயா புரிக்கோட்டை கைவசம் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தெடுப்பது எக்காலம். இரவு பகல் அற்ற இடம் ஒரு இடம், அது காயா புரிக்கோட்டைன்னு பேர். அங்கே வெயிலும் கிடையாது, இருளும் கிடையாது. அப்படிப்பட்ட இடம். அந்த இடத்துக்கு நான் போனேன்னா என்னப்பா வேணும் அப்படின்னா, இறைவனுடைய சக்தி உனக்கு கிடைக்கணுங்கிறாங்க. இவ்வளோ சிக்கல் இருக்குது இதில். இது ஏதோ பேசிட்டு நடந்து போயிடுற விஷயம் இல்லை. இது எவ்வளோ பெரிய சிரமம்னுட்டு. ஆனால் இந்த சிரமத்தை நீ உணரணும் சொன்னால் உபதேசங்கள் வாங்கி அதில் பயணம் பண்ணினா தான் அது தெரியுமே தவிர, உபதேசங்கள் வாங்காமல் இதுக்கு பயணம் பண்ணாத வாயால் உதட்டால் நாக்கால் பேசின்னு இருந்தால ஒரு விடையும் கிடைக்காது.
ஜதி பாடம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அது வந்து கண் வந்து மேலே வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு இடையில வந்து மூடுற மாதிரியும் ஒரு சூழ்நிலை வருது. அந்த இதில் வந்துட்டு நம்மளுக்கு அதில் அனுபவங்களும் கிடைக்கிது இல்லையா? அப்போ அந்த அனுபவங்கள் வந்து பொய்யா? அது என்ன மாயா? அது அது எப்படிங்க அது?
நீங்கள் பாடம் வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் நமக்கு அனுபவம் இல்லை. முதல் முதலாக வரோம், கேள்விப்பட்டிருப்போம், யார் பெரியவங்களாம் நிறைய நிறைய விஷயம்லாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் பண்ண நாள்லேருந்து அவங்க சொன்னதெல்லாம் இங்கே வருதா வருதா வருதான்னு பார்ப்போம். வருதான்னு பார்த்தால் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பாடம் பண்ணல. முதல் மூணு பாடத்தில் அனுபவத்துக்கு வேலையே கிடையாது. அங்கே அனுபவத்துக்கு வேலையே இல்லை. ஒரு டிரைவிங்கு கற்றுக்கிற கதை கற்றுக்கிறோம். இந்த கற்றுக்கினால் மட்டும்தான் முதல் மூணு பாடமும் ஸ்தூல பாடம். அப்போ என்னது, லைசன்ஸ் கொடுக்கல, இன்னும் இன்னும் எல்போர்டு தான் வச்சுருக்கிறோம். அப்போ அங்கே நம்ம என்ன பண்ணுறோம், டெக்னிக் இன்னும் ஆகலை. அந்த நிலை தான். இங்கே காட்சிகளுக்கு வேலையே கிடையாது. ஏன்னால் கண்ணு திறந்து பண்ணுறோம். கண்ணு திறந்து இருக்கும்போது இறைவன் சம்மந்தப்பட்ட எந்த காட்சியும் இந்த புலனால் பார்க்க முடியாது. ஆனால் நான் தான் பார்த்து சொல்லுகிறேன், சாமி முதல் பாடம் பண்ணதுலேருந்து சும்மா பிரமாதம் சாமி. இந்த கண்ணால் பாடம் பண்ணும்போது பார்க்க முடிஞ்சால் இதே கண்ணால் பாடம் பண்ணாமே பார்க்க முடியும். பார்த்துக்கணும்ல, பார்க்கலையே. அப்போ இதுக்கு பேர் என்ன, ஸ்தூல பாடம். அப்போ இங்கே காட்சிகள் ஏதாவது வருதுன்னா நான் நல்லா போயின்னுக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கல, போயினுக்கிற வண்டியை இங்கே இந்த ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்கு தள்ளணும்னா அவன் என்ன பண்ணுறான், நம்ம கலர் கலராக காட்சி அனுப்புகிறான். சூப்பரான காட்சி. முதல்ல அவன் போராடி தான் பார்ப்பான். மாயையோட வேலை ரெண்டு வேலை, ஒன்னே போராடி பார்க்கணும், இல்லை பாராட்டி அவன் கதையை முடிச்சிடணும். ரெண்டு வேலை மாயை செய்யுது. முதல்ல பாடம் பண்ணுறோம், இவ்வளோ பண்ணணும், இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி பண்ணுன்னா நம்மளை பண்ண விடாமல் அனுபவிக்க முடியாமல் கெடுக்கும். ஆனால் நான் சாமர்த்தியமாக சொன்னதை சொன்னபடி பண்ணிக்கினே இருந்தோம்னா கெடுக்கிற மாயை இப்போ இன்னொரு வேலையை பண்ணும். இவன் எவ்வளோ இழுத்து பிடிச்சாலும் இவன் நிற்காமல் போகிறான். இவனை என்ன பண்ணலாம்? பாராட்டி கெடுக்கலாம். எப்படி பாராட்டுறது? இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி உன் முன்னாடி ஸ்க்ரீன் போட்டு காட்டிடும். நான் என்ன பண்ணுவேன், போராடும் போது இந்த இருமாப்பு இப்போ இருக்க, ஏன் எனக்கு பிடிச்ச காட்சி வருது, எனக்கு பிடிச்ச ஹீரோ அங்கே நடிக்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன், பாடத்தை விட்டு விட்டு படம் பார்க்க பார்க்குறேன். மாயை இந்த ரெண்டு வேலையும் பண்ணும். உனக்கு கொடுக்காம கெடுக்கும், கொடுத்தா போவானா அந்த கொடுக்குற வேலையும் அதுவே பார்க்கும். அப்போது முதல் மூணு பாடங்களுக்கு காட்சிகளை பற்றி பேசவே கூடாது. அங்கே காட்சிகளுக்கு வேலை இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா பண்ணுங்க, அதை நல்லா பண்ணுங்கன்னா போதும், அங்கே காட்சிகள் வேலை இல்லை. இதை கவனின்னா அதை தான் கவனிக்கணும், இதை பாருன்னா அங்கே தான் பார்க்கணும். அந்த கவனம் கூட எப்படி இருக்கணும்னா, ஊரில் இருக்கிறவனை கவனி. இப்போ நான் கூட எல்லாரையும் கவனிக்கிறேன், ஆனால் யார் முகமும் எனக்கு வராது. ஏன்னா உண்மையிலே என் கவனம் வேறு இடத்துல இருக்குது.
சரி.
சும்மா என் பார்வை தான் அங்கேயும் இங்கேயும் போய் வருது. நான் யாரையும் பார்க்கல, யார் முகமும் எனக்குள்ளே வரல. ஆனால் பாடம் பண்ணும்போது எப்படி இருக்கணும்? கவனினால் ஒரு இரும்பு துண்டா காந்தகம் பிடிச்சா எப்படி இருக்கும்?
ஈர்த்துக்கும் ஈர்த்துக்கும்.
எப்படி சாமி இருக்கான்? எவ்வளோ ஈர்ப்பு இருக்கோமோ அதை போல் அங்கே நடக்கணும் விஷயம். அப்போ கவனினா நான் அந்த விஷயத்தை அப்படி பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சாதான் அதுக்கு பேர் கவனம். இல்லைன்னா ஊரில் வேடிக்கை பார்க்குற கதை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் பார்த்துன்னு தான் உட்காந்துக்கிறேன். அந்த மாதிரி இல்லை. அப்போது இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சொன்னதை செஞ்சால் மட்டும் போதும் முதல் மூணு பாடம் வரைக்கும். மற்ற அனுபவங்களே மேல்நிலை பாடத்தில் நாலாவது பாடத்துல தான் அனுபவங்களுக்கே வேலை. முதல் மூணு பாடம் அனுபவத்துக்கே வேலை கிடையாது. சொன்னதை கரெக்டாக பண்ணியா பண்ண சாமின்னா போதும். சரிங்களா?
அப்ப அதுல வர்ற அனுபவங்கள் எல்லாம் மாயை.
பொய் மாயை.
மாயை. சரி.
நீ நல்லா போகக்கூடாதுன்னு ஒருத்தன் வேடி பண்ணுறான், அவன் பண்ணுற வேலை இதெல்லாம்.
ம்.
ஆனாலும் அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா மாயைன்னு ஒருத்தன் வந்தான்னா நம்ம விலைக்கு போகலாம். அவன் அங்கேருந்து இங்கே வரமாட்டான்.
ம்.
அவனுக்கான பொருள் எல்லாம் உள்ளே வச்சுக்கிறான். இது மாயை நின்று வேலை செய்யறதுக்கான ஒரே பொருள் உன் மனம்.
ம்.
அந்த மனம்ன்றது ஒன்று வெளியே போனால் மாயைக்கே வேலை கிடையாது, அவனுக்கு கர்மாவும் கிடையாது. கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரே வழி அதுதான் ஐயா சொல்கிறது. இந்த பாடத்தை பண்ணு, உன் கர்மாலாம் அழியன்னா வேற எப்படியும் அழியாது. இந்த மனம் என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு கர்மாவே கிடையாது. ஏனால் மாயை நின்று வேலை செய்யக்கூடிய அதுக்கு ஒரு பொருளை இறைவன் கொடுத்துக்கிறான்னா அந்த பொருள் எதுன்னா நம்ம மனசு. இந்த மனம் இருக்கிற வரைக்கும் மாயை வேலை செய்யும், மாயை இருக்கிற வரைக்கும் நம்ம கர்மா வேலை செய்யும். அப்போ உண்மையிலே யார் யாருக்கெல்லாம் தப்பிச்சு போகணும்னு ஆசை இருந்தால் கர்மாவை அழிக்க சோறு போட வேணாம். சோறு போட்டு அந்த கர்மாவை யாராலையும் அழிக்க முடியாது.
சாம்பார் சாதம் போட்டு சாப்பிட்டு இருந்தானே நாலு வாட்டி எதுக்கோ ஒரு இடத்துல போடுற, இவன் என்ன எப்போ வந்தாலும் சாம்பார் சோறே போடுறான், எனக்கு என்ன பிரியாணி போட்டால் நல்லா இருக்குமே நான் யோசிப்பான். ஏன் அது சாப்பிட்றதுக்கு வந்த கூட்டம், நீ யார் பச்சியும் போக முடியாது. இறைவன் ஒருத்தனை படைச்சிட்டான், அவனுக்கு தெரியும் யார் எறும்புக்கும் தீனி வச்சவன் எல்லா உயிருக்கும் தீனி வைப்பான். நீ போட்டு வாரான்னு நினச்சி ஆணவத்தை போகாத. அதனால சோறு போட்டு யார் கர்மாவும் கழிக்க முடியாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. ஆனால் உன் கண்ணெதில் ஒரு ஜீவன் வாடுதுன்னா அதுக்கு நீ பண்ணு. ஆனால் இதையே சோறு போடுறதா வேலை, சோறு போட்டால் கர்மா கழியன்னா அதெல்லாம் தப்பு. அதனால் கர்மாவுக்கு அழிக்கக்கூடிய ஒரே வழி, உனக்கு உன் மனசு எப்போ வேலை செய்யலையோ அந்த ஒரு நொடியிலேருந்து உன் கர்மா உன்னை விட்டு வெளியே போயிடும். அங்கே வேலை செய்யறதுக்கே ஒன்றுமே கிடையாது, உனக்கு கர்மானே ஒன்று கிடையாது. அப்போ தப்பிச்சு போகணும் வழி ஆசை இருந்தால் உன் மனசை நிர்வாணமாக ஆக்குங்க. அது ஆயிரம் ஆணும் பெண்ணுமா இருக்குது, அது ஆசை ஆயிரம் இருக்குது, அதையெல்லாம் தூண்டி போட்டு மனம் நிர்வாண நிலையில் என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு கர்மா இல்லை, உனக்கு பிறவியும் இல்லை, பிறவி கொடுக்கறதுக்கான தகுதியே உனக்கு கிடையாது. எப்போ தகுதி வரும்? ஆசை இருக்கிறதுக்கு தான் தகுதி. பிறவிக்கான தகுதியே ஆசை இருந்தால் தான் கொடுப்பான் இறைவன். ஆசை இல்லை, பாசம் இல்லை, ஒன்றும் இல்லையா. அப்போ அங்கே முளைக்கிறதுக்கே பயிர் இல்லை, தூக்கி போடாத, நீ வா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு இறைவன் நம்மளை அள்ளி அணைச்சிப்பான். அப்போ மனமற்ற நிலையில் காட்சிக்கு வேலையில் மனம் வந்தால் காட்சி வந்துடும், காட்சி வந்தால் பொய்.
இப்போ இந்த பாடத்துல ஏங்கய்யா கண்ணு மூடக்கூடாது? க இந்த பாடத்துல ஏன் கண்ணு மூடுனா ஏங்கய்யா கண்ணு திறந்தே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கண்ணை திறந்து தான் பண்ணுறோம். அதை ஏன் பண்ணுறோம்?
ஆமா. ஆ,
கண்ணை மூடி பண்ணால் நல்லா இருக்குமே, அதானே.
அது அதுதாங்க.
ஒரு நாய் இருக்குது, அந்த நாய் எப்படியாப்பட்ட நாய்னா தப்பாக யாரும் நினச்சிக்கோனா, ஒரு உதாரணம் தான். ஒரு நாய் இருக்குது, நாயோட குணம் என்ன? பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையே இல்லை, நிற்க நேரமும் இல்லை.
அறிவு
அந்த நாய்க்கு வேலையே இருக்காது. ஆனால் அது பண்ணுற வேலையை பார்த்தா இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு ஓடும், அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு ஓடும். ஆனால் ஒரு வேலையும் கிடையாது. ஏன் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியாது. அந்த மாதிரி நாயோட குணம் எப்படியோ இந்த பார்வையும் மனசோட குணமும் அதுதான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? கண்ணை மூடிட்டோம். அந்த நாயை பிடிச்சிட்டு வந்து ஓடினுக்கிற நாயை, இந்த தெருவுக்கும் அந்த தெருவுக்கும் ஓடுற நாயை புட்டி க கச்சி ஒரு கல்லில் கட்டி வச்சிட்டோம்னா என்ன பண்ணோம்? இப்போ ஓடாது. ஏன்?
ஒரு இடத்துல.
கட்டி வச்சிட்டோம். கட்டி வச்சா ஏன் ஓட போகுது? அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஓ இனிமேல் இப்போ நல்ல நாயாகி போச்சு, இப்போ அவுத்து விட்டா அது ஓடுமா ஓடாதான்னு? ஓடாது. ஏன்னா தெரிஞ்சிச்சு பாரு, இன்னைக்கு ஃபுல்லாக கட்டி வச்சோம், அது அங்கேயே தான் இருக்குது. கட்டை அவுத்து பாரு, அதோட இயற்கையான குணத்தில் ஓடும்.
ம்.
கண்ணை மூடி பண்ணால் உன் மனம் அடங்கவே அடங்காது. அந்த நாயும் கட்டி வச்ச மனமும் ஒன்று தான். கட்டி வச்ச நாயும் இந்த மனசும் கண்ணை மூடினா ஒன்று தான்.
சரி சரி சரி.
சரிங்களா? கண்ணை திறந்தாதான் இந்த மனசோட கோலமே நமக்கு தெரியும்.
ம்.
இது உள்ளே இருக்கிறது எல்லாம் வெளியே போகணும்.
சாமி பாடம் பண்ணுறேன், நல்ல பாடம் பண்ணுறேன், ஆனால் மனசு இப்படி ஓடுதுன்னு ஓட விட்டுரு, அதை பற்றி கவலைப்படாத. அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே போனாதான் அது சுத்தமாகும். நீ அது போராடி போராடி டம் கட்டி வச்சால் மனமும் சுத்தமாகாது, உனக்கும் விடிவு காலம் கிடையாது. அப்போது ஆயிரம் எண்ணங்கள் வரட்டும், வரட்டுமே, போக விட்டுடு. போய் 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 அது ஒன்றும் இல்லாத ஒரு நிலை வரும்போது அது நீ சொன்ன.